Welcome to Hello Trichy. Monsoon bumper mega பரிசு மழை. நம்ம கேரளாவில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம வின்ஸ்டார் லாட்ரி ஏஜென்சி பாலக்காடில் இருக்குது. அவங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. அவங்கள பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
வாங்க, நாங்களும் லாட்ரி வாங்க தான் வந்திருக்கிறோம். இங்கே கேரளாவில் மலம்புழா டேம்னு இருக்குது. அது எவ்வளோ ஃபேமஸோ அவ்வளோ ஃபேமஸ் இந்த உலகக்கோட்டில் வின்ஸ்டார் லாட்ரி ஏஜென்சி. வந்தவங்களும் ப்ரைஸ் வாங்கிட்டு தான் போவாங்க.
அட ஆமாங்க, நம்ம Winstar lottery agency two thousand twenty four நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பாண்டிச்சேரியில் இருக்க ஒருத்தருக்கு தான் டுவெண்ட்டி க்ரோர்ஸ், அதாவது இருபது கோடி வந்து பம்பர் அடிச்சிருக்கு. இப்போ மான்சூன் பம்பர் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுவும் பத்து கோடி ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்கே. செகண்ட் ப்ரைஸ் பத்து லட்சம், அது அஞ்சு பேருக்கு. மூணாவது ப்ரைஸ் அஞ்சு லட்சம், அதுவும் அஞ்சு பேருக்கு. ஃபோர்த்து ப்ரைஸ் மூணு லட்சம், அதுவும் அஞ்சு பேருக்கு தான். ஃபிஃப்த்து ப்ரைஸ் அஞ்சாயிரரூபா, அது பதிமூணாயிரத்தி ஐநூறு பேருக்கு. சிக்ஸ்த்து ப்ரைஸ் ஆயிரரூபா, அது அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூறு பேருக்கு. செவன்த்து ப்ரைஸ் ஐநூறுரூபா, ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூறு பேருக்கு இதை கொடுக்குறாங்க. எயித்து ப்ரைஸ் இரநூத்தம்பது ரூபா, அது ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரத்தி எழுநூறு பேருக்கு. இப்போ நம்ம வாங்க போகிற லாட்ரியில் மொத்தம் அஞ்சு சீரீஸ் இருக்கும். ஒன்று எம்ஏ, எம்பி, எம்சி, எம்டி, அப்புறம் எம்இ. இப்போ நீங்கள் வாங்குகிற பம்பரில் நம்பர் கரெக்டாக இருந்து சீரியல் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு காம்பன்சேஷனாக ஒன் லேக் தராங்க. அதுவும் நாலு பேருக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு டிக்கெட் வாங்குனீங்கன்னாலும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிக்க சான்ஸ் இருக்குது. இல்லை நீங்கள் செட் ஆஃப் டிக்கெட்ஸ் வாங்குனீங்கன்னாலும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிக்க சான்ஸ் இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்து உங்கள் லக்கை பொறுத்து மட்டும்தான் இருக்குது. ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து two hundred and fifty rupees. ஒரு செட் ஆஃப் டிக்கெட்ஸ் நீங்கள் வாங்குனீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் வந்து thousand two hundred and fifty. Monsoon பம்பரோட குலுக்கல் டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா thirty first July two thousand twenty four. முயற்சி திருவினையாக்கும். உங்களோட லைஃப்பில் லக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ண முடியும். You will also be the next winner.
Shah Jahan സംസാരിക്കുകയാണ്.
ഇത് ആദ്യം കേട്ടപ്പോ എന്താ തോന്നി?
പെട്ടെന്ന് ഒരു ഷോക്കായിരുന്നു. ആ ഒരു ഒന്നാം സമ്മാനം ഇരുപത് കോടി എന്നൊക്കെ പറയുമ്പോൾ വലിയൊരു തുകയാണല്ലോ. അത് ലഭിച്ചതിൽ വളരെ സന്തോഷം.
ബമ്പറിന്റെ റിസൾട്ട് വന്നതിനെ തുടർന്ന് നമ്മൾ ആ, കേരളീയരെല്ലാം ഒരേ ആകാംക്ഷയോടെ കാത്തിരുന്നൊരു കാര്യമായിരുന്നു, ആ ഇരുപത് കോടി അടിച്ച ഭാഗ്യവൻ ആരാണ്? ഇന്ന് വരെ അദ്ദേഹം വിളി
പാല ഞാൻ പാലക്കാട്ടിൽ നിന്ന് തിരുവനന്തപുരത്തേക്ക് കൊടുത്തു. അവർ തിരുവനന്തപുരത്ത് നിന്നാണ് വാങ്ങിച്ചത്.
WinStar owner ரொம்ப கைராசியானவருங்க. இந்த மாதமே, அதாவது இந்த ஜூன் மாதமே வந்து அஞ்சு லட்ச ரூபாய் ப்ரைஸ் அடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ப்ரைஸஸ் அவருக்கு அடிச்சிருக்கு. அப்படிப்பட்ட இந்த கைராசியான ஓனர்கிட்ட நீங்கள் டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாலக்காட்டில் ஒலவக்கோடு ரயில்வே ஜங்ஷன் பக்கத்தில் அவருக்கு ரெண்டு கடை இருக்குது. அந்த கடைக்கு போனீங்கன்னா நீங்கள் ஓனர் கையாலேயே டிக்கெட்ஸ் வாங்கிக்கலாம். லாட்ரியை பற்றி உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். அதனால உங்களுக்கு இந்த ஷாப்போட காண்டாக்ட் நம்பர் ப்ளஸ் இந்த ஓனரோட காண்டாக்ட் நம்பர் நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா லாட்ரியை பற்றி இருக்க எல்லா டவுட்ஸையும் கிளியர் பண்ணி வைப்பாங்க. Best wishes from WinStar lottery agency, Palakkad.